அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மா. நேர்வழி பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் தொடர்ந்து குர்ஆன் ஓதுவதற்குரிய அடிப்படை பாடங்களை பார்த்துட்டு வரோம். அப்படி பார்த்துட்டு வரும்போது இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா தன்வீன். அதாவது இந்த பாடத்துல நமக்கு தன்வீனை பத்தி தான் சொல்லி கொடுக்க போறாங்க, சரிங்களா? இந்த தன்வீன் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தோ ஜபர், தோசே, தோபேஷ். தோ ஜபர், தோசே, தோபேஷ், இந்த குறியீடுகளுக்கு தான் தன்மீன் அப்படின்னு சொல்லப்படும், சரிங்களா? தோ ஜபர், தோசே, தோபேஷ் அப்படின்னாலே அது தன்வீன், சரிங்களா? இப்போ இந்த தோசபர், தோசே, தோபேஷ் ஒரு எழுத்துக்கு மேல வந்துச்சுன்னா எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ பாருங்க, தோசபர், தோசபர்னா ஜபர்னா ஒரு கோடு இருக்கும், சரிங்களா? ஒரு எழுத்துக்கு மேல ஒரு கோடு இருந்துச்சுன்னா அது ஜபர். அதுவே ரெண்டு கோடா இருந்துச்சுன்னா அது தோ ஜபர். இப்போ ரெண்டு கோடு போட்டிருக்காங்களா, இது தோ ஜபர். இப்போ இந்த தோ ஜபர் போட்ட எழுத்தை அன் அப்படின்னு படிக்கணும். ஒரு கோடு இருந்துச்சுன்னா மேல ஜபர் மட்டும் இருந்துச்சுன்னா ஆ அப்படின்னு படிப்போமா? இப்போ இப்போ ரெண்டு கோடு இருக்கு, அப்ப நம்ம அன் அப்படின்னு படிக்கணும். இப்ப இங்க பன் அப்படின்னு படிக்கணும். தோ ஜபர் மட்டும்தான், தோசேர் தோ பேஷ பத்தி நான் இங்க பேசல. பாருங்க, அலிஃப்க்கு மேல ரெண்டு கோடு இருக்கு இல்லைங்களா? இந்த அலி இந்த அலிஃபை தவிர வேற எந்த எழுத்துக்கு மேல தோ ஜபர் வந்தாலுமே அதுக்கு பக்கத்துல என்ன அலிஃப் தான் இருக்கும். இதை பாருங்க, பா இருக்கு, அதுக்கு பக்கத்துல அலிஃப் இருக்கு, தா இருக்கு, அதுக்கு பக்கத்துல அலிஃப் இருக்கு, புரியுதுங்களா? பாருங்க, இதை எப்படி படிக்கணும் அப்படின்னா, இந்த பாவோட சேர்ந்து இருக்கு இல்லைங்களா, இந்த அலிஃபை விட்டுட்டு பன் அப்படின்னு தான் படிக்கணும். இந்த தாவுக்கு பக்கத்துல உள்ள அலிஃபை விட்டுட்டு தன் அப்படின்னு தான் படிக்கணும், சரிங்களா? அன், பன், தன், ஹன், ஜன், ஹன், ஹன், தன், தன், ஒன், ஜன், சன், ஷன், சன், ஒன், தொன், ஒன், அன், வன், ஃபன், பன், கன், லன், மன், நன், ஒன், ஹன், அன், என். சரிங்களா? இது பாருங்க, பாக் பாக் தோசேர் உள்ள எழுத்தெல்லாம் பாருங்க, பா மட்டும் தனியா இருக்கு. சரிங்களா? பாக்கு பக்கத்துல அலிப்பு இல்லை. அதே போல தோபேஷ் உள்ள எழுத்துலயும் பாருங்க, பா மட்டும் தனியா இருக்கு, அதுக்கு பக்கத்துல எந்த அலிஃபுமே கிடையாது. இந்த தோஜபர் உள்ள எழுத்துல மட்டும் என்ன செய்யும்? பாக்கு பக்கத்துல, பாக்கு பக்கத்துலன்னு இல்லை, ஒவ்வொரு எழுத்துக்கும் பக்கத்துலயுமே என்ன செய்யும்? அலிஃப் வரும். சரிங்களா? இப்போ பாருங்க, இதை நம்ம படிச்சிட்டோமா? இப்போ தோசேர் படிக்கலாம். இன், பின், தின். இங்க அலிஃபா கீழே ஒரு ஜேர் வந்துச்சுன்னா அது ஜேர். சரிங்களா? அதுவே ரெண்டு ஜேர் வந்துச்சுன்னா அது தோ ஜேர். அப்போ ஒரு ஜேர் வந்துச்சுன்னா, அலிஃபா கீழே ஒரு ஜேர் வந்துச்சுன்னா அதை நம்ம இ அப்படின்னு படிப்போம். இப்போ ரெண்டு ஜேர் வச்சு இருக்கிறதுனால ரெண்டு ஜேர் இருக்கிறதுனால இதை இன், பின், தின், ஃபின், ஜின், ஹின், ஹின், தின், ஹின், தின், ஜின், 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 சின், ஷின், ஷின், லின், ஜின், லின், ஐன், ஜின், ஃபின், ஐன், கின், கின், லின், மின், நின், வின், ஹின், இன், இன், இன். சரிங்களா? இப்போ ரெண்டு சேர் இருக்கிறதுனால அதை நம்ம இன், பின் அப்படின்னு சொல்லி படிக்கணும். சரிங்களா? இப்போ தோ பேஷ். சரிங்களா? பாருங்க, இப்படி போட்டிருந்தா பேஷ், அலிஃப்க்கு மேல பேஷ் இருந்துச்சுன்னா ஊ அப்படின்னு படிப்போமா? அதுவே இந்த மாதிரி ரெண்டு பேஷ், சரிங்களா, ஆப்போசிட்ல இன்னொரு பேஷ் கொடுத்துருந்தாங்கன்னா அது தோ பேஷ். அப்போ உன். சரிங்களா? ஊன் படிச்சிருக்கோமா முன்னாடி பேஷ் மட்டும். இப்போ தோ பேஷ் இருக்கிறதுனால உன், புன், துன், சுன், ஜுன், ஹன், ஹுன், துன், ஜுன், ருன், ஜுன், சுன், ஷுன், சுன், உன், துன், லுன், ஒன், ஒன், குன், ஃபுன், பொன், குன், நுண், முன், நுண், உன், ஹுன், உன், யுன், யுன். சரிங்களா? இப்போ நம்ம இப்போ நம்ம தோ ஜபர் வெறும் ஜபர் இருந்தா ஆ ப அப்படின்னு படிப்போம். இப்போ தோ ஜபர் ரெண்டு ஜபர் இருக்கிறதுனால அன் பன் படிச்சிருக்கோம். ஒரு ஜேர் இருந்துச்சுன்னா இ பி அப்படின்னு படிப்போம். இப்போ ரெண்டு ஜேர் இருக்கிறதுனால இன் பின் தின் அப்படின்னு படிச்சிருக்கோம். இப்போ தோபேஷ்ல இப்போ அலி பேஷ் இருந்தா ஒரு எழுத்துக்கு மேல பேஷ் இருந்துச்சுன்னா ஓ பு அப்படின்னு படிப்போம். இப்போ ஆப்போசிட்ல இன்னொரு பேஷ் இருக்கிறதுனால அது தோபேஷ். இப்போ உன் புன் அப்படின்னு சொல்லி படிக்கணும். சரிங்களா? எது எந்த மாற்றமும் இல்லை, என்ன லாஸ்ட்ல இன் அப்படின்னு சேர்த்துக்கிறோம். சரிங்களா? இங்க அன் பன்னு படிக்கிறோம், இங்க இன் பின்னு படிக்கிறோம், இங்க உன் புன்னு படிக்கிறோம். சரிங்களா? இந்த இன்னை மட்டும் லாஸ்டா ஒவ்வொரு எழுத்துலையுமே நம்ம சேர்த்துக்கிறோம். அதுதான், வேற எதுவுமே இல்லை. சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல நம்ம தன்வீனும் நூனை சாக்கினும் சாக்கின்னா என்ன அப்படின்னு சொல்லி அடுத்த பாடத்துல எட்டாவது பாடத்துல நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோவை தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.